அழகா வந்து படத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. கதை ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப ட்விஸ்ட்ல இருந்துச்சு. ஏன்னா இந்த கதையை வந்து ஆரம்பிச்சது ஆரம்பிச்சவரு கதை இலாக்கா வந்து நம்ம சுப்பிரமணிய சிவா, திருடா திருடி எடுத்தாரு இல்லையா, அவருதான் கதை. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேவா படம்
நல்லா இருந்துச்சு.
படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன இது?
பிடிச்ச விஷயம் ஆண்ட்ரி ஒரு மாதிரி வியர்டா காட்டுறது.
ஓகே,
அவங்க வந்து ஸ்டார்டிங்ல வந்து நல்லபடியா காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அமௌண்ட் தான் மெயின், லவ்வை விட அப்படின்ற ஒரு அஃபெக்ஷன் வந்து லைட்டா காட்டிட்டாங்க. சரி ஓகே, இது ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்டோரியா இருந்துச்சு. ஆஹ் மக்கள் எதிர்பார்க்காத ஒரு ஸ்கிரிப்டா இருந்துச்சு. எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒண்ணு, ஆனா அது நடந்தது ஒண்ணுன்ற மாதிரி இருந்தது. ஆஹ் கண்டிப்பா வாட்ச் பண்ணலாம்.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி படம் பிடிச்சிருந்துச்சு?
ஆக்சுவலி ஓப்பனிங் இவ வருவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ நல்லா இருக்கு படம்.
ஆ,
மியூசிக் நல்லா இருக்கு, சாங்ஸ்லாம் செம்மையா இருக்கு. அருண் விஜயோட ஃபைட் சீன்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்கு. செம்ம மாசா காமிச்சிருக்காங்க. டபுள் ஆக்டிங் இல்லையா? ஸோ நாங்க அன் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பரா இருக்கு.
டபுள் ஆக்ஷன் அவரை பார்க்கும்போது
அதுதான் சூப்பரா வந்திருக்கு.
எவ்வளவு வேரியேஷன் காமிச்சிருக்காரு ரெண்டு படம்.
நல்லாவே நல்லாவே காமிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஹீரோயின் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆஹ் அவங்க சீன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா ஆக்டர்ஸுமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஜான் விஜய் சாரும் நல்லா பண்ணியிருக்காரு. நான் ஒரு சீன் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலா போலீஸ் கேரக்டர் யா ரெண்டு பேரும் பண்ணியிருக்கோம்.
அம்மாவும் பொண்ணு ரெண்டு பேரும்.
<laughs> நல்லா வந்திருக்கு.
படம் பக்கா பக்காவா இருக்கு. ஒண்ணுமே நம்ப கூடாது. படமே அதுதான்.
இது அருண் விஜய் ஆக்டிங் எப்படி இருந்தது?
சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு.
ஓகே,
இது ஒரு போரிங் எதுவுமே கிடையாது படத்துல. கேஷுவலா சூப்பரா எடுத்திருக்கா போல.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக் டைரக்டர் போட்டு விளாசிருக்கா போல. சூப்பரா வந்து மியூசிக் போட்டிருக்கு. அதே மாதிரி எதிர்நீச்சல் எடுத்து கெத்த காட்டிய அந்த வந்து கிறிஸ் திருக்குமரன் அழகா வந்து படத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. கதை ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப ட்விஸ்ட்ல இருந்துச்சு. ஏன்னா இந்த கதையை வந்து ஆரம்பிச்சது ஆரம்பிச்சவரு கதை இலாக்கா வந்து நம்ம சுப்பிரமணிய சிவா, திருடா திருடி எடுத்தாரு இல்லையா, அவருதான் கதை. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேவா படம்.
அதுல இருந்தும் விஷுவலாவும் எல்லாத்தையும் ஒரு டிஃப்ரெண்டா ஒரு அட்டம் பண்ணிருக்கோம். பார்த்துட்டு சொல்லுங்க.
எப்படி இருக்கும் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்லாம்?
ரொம்ப எக்ஸைட்டிங்கா தான் இருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க. ஒரு நியூ அட்டம் வந்து அப்ரிஷியேட் பண்ற மாதிரி தாங்க இது.
ஆக்ஷன் சீன்ஸ்லாம் எப்படி?
இல்ல, கிளைமேக்ஸ் நடுவில் ஒரு இன்டர்வல் பிளாக் எல்லாம் ஒண்ணு வரும். அது எல்லாமே லைக் பண்றாங்க. நல்லா இருக்கு. பிடிச்ச சீன் வந்து ஒரு ப்ரீ இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ரிவீல் ஆகும். அது எல்லாருமே லைக் பண்றாங்க சார். மக்களுக்கு என்ன சொல்றது? வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
மூவி சூப்பரா இருந்தது சார். சூப்பரா இருந்தது. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். மூவி சூப்பரா இருந்தது. லாஸ்ட் பிஜிஎம்லாம் செம்மையா இருந்தது. டபுள் ஆக்ஷன் வேற லெவலா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஹீரோயின் சூப்பர், ஹீரோ பக்காவா நடிச்சிருக்காரு. ஹீரோயினும் சூப்பர் தான் சார். பிஜிஎம்லாம் செம்மையா இருந்தது சார். ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். ஃபைட் வேற லெவல். லாஸ்ட் ஃபைட்லாம் வேற லெவல்ல இருந்தது. பிடிச்ச சீன் எனக்கு லாஸ்டா லாஸ்ட் சீன் ஃபைட் பண்ற சீன் தான் சார். லாஸ்ட் ஃபைட் தான் ரொம்ப பிடிச்சது.